ஜூலை மாதம் பதினாறாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவரே, எங்களை பராமரிக்கிறவரே, எங்களை தூக்கி சுமக்கிறவரே, ஒரு ஒரு நாளும் ஐயா எங்கள் வாழ்நாளை குட்டி குட்டி கொடுத்து எங்களை வாழ வைத்து கொண்டிருக்கிறவரே, ஒரு நாளும் எங்களை கைவிடாமல், எங்களை விட்டு விலகாமல், நீதியின் வலது கரத்தினால் எங்களை தாங்கி பிடித்து எங்களை தப்புவித்து எங்கள் நம்பிக்கையும் எங்கள் கேடகமும் எங்கள் அடைக்கலமுமாயிருந்து உம்மை புகழ வைக்கிறவரே, உம்மை பாட வைக்கிறவரே, உம்மை நன்றி சொல்ல வைக்கிறவரே, உம்மை ஆராதிக்க வைக்கிறவரே, இருதயத்தின் ஆழத்திலிருந்து மீண்டும் ஒரு விசையுமாய் கூட உம்முடைய சமூகத்துல வந்து உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. பிறப்பிலிருந்தே நான் உம்மை சார்ந்துள்ளேன், பிறப்பிலிருந்து நான் உம்மை சார்ந்துள்ளேன். தாய் வயிற்றிலிருந்து நீர் என்னை பிரித்தெடுத்தீர். உம்மையே நான் எப்பொழுதும் புகழ்ந்து போற்றுவேன். பலருக்கு நான் ஒரு புதிராய் காணப்படுகின்றேன். நீரே எனக்கு உறுதியான அடைக்கலம். என் நாவில் உள்ளதெல்லாம் உமது புகழே என்று சொல்லி, நாளெல்லாம் நான் பேசுவது உமது பெருமையே என்று சொல்லி அப்பா சங்கீதக்காரன் அறிக்கையிடுவது போல அந்த இரவு வேளையில ஒரு குடும்பமாய் நாங்களும் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. எங்கள் நாவில் உள்ளது எல்லாம் உம்முடைய புகழே, நாங்கள் பேசுவது எல்லாம் உமது பெருமையே. ஒவ்வொரு நாளும் ஐயா எங்கள் வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுத்து எங்களை அன்பு செய்து எங்களை அரவணைத்து நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நீர் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீரே. உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை விட்டு விலகாமல் எங்களை கைவிடாமல் அப்பா எங்களுக்கு தாயாக தகப்பனாக உறவாக மணவாளனாக எஜமானனாக நாங்கள் நம்பும் கேடகமாக எங்கள் உறைவிடமாக எங்கள் மறைவிடமாக உம்மை நம்பி இருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் ஐயா எல்லாவுமாயிருந்து எங்களை நடத்தி கொண்டிருக்கிற தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். உமக்குரிய புகழ்ச்சியை, உமக்குரிய கனத்தை, உமக்குரிய ஆராதனையை, உமக்குரிய மகிமையை நாங்கள் ஒரு குடும்பமாய் நாங்கள் செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து அப்பா நாங்கள் சென்ற விடமெல்லாம் சந்தி மனிதர்களெல்லாம் எங்கள் கூடவே இருந்து எங்களை நீர் பாதுகாத்து கொண்டீர். எங்களை விட்டு விலகாத நிழலாக, ஓ எங்களை விட்டு விலகாத நிழலான நிஜமான உறவாக எங்களோடு கூட பயணித்தீர் ஐயா. அநேகருக்கு எங்களை ஆசீர்வாதமாய் மாற்றி அப்பா எங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி அநேகரை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி நாங்கள் செல்லுகிற பாதைகள் எல்லாம் சந்திக்கிற மனிதர்களெல்லாம் ஆசீர்வாதமாய் நீர் மாற்றுகிறீரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா இன்றைய நாளிலும் கூட எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து புனித கார்மேல் அன்னையினுடைய திருவிழாவை நாங்கள் கொண்டாடுகிறோம். உத்திரிய அன்னை திருவிழா என்று அழைக்கப்படுகிற இந்த நாளில் அப்பா எங்கள் தாய் கன்னி மரியாளுக்காக அவர் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக இந்த உத்திரியத்தை அணிந்து யார் மரிக்கிறார்களோ அவர்கள் நரக நெருப்பில் துன்பப்பட மாட்டார்கள் என்று சொல்லி ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை பதினாறாம் நாள் இதோ எங்களுடைய தாய் கன்னி மரியாள் புனித சைமன் ஸ்டாக்குக்கு தந்த உறுதிமொழியை நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. அப்பா இதோ இந்த இந்த வாக்குத்தத்தத்தின் நிமித்தமாக இதோ இந்த உத்திரியத்தை அணிகிற நாங்கள் ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பை பெற்றுக்கொள்கிறோம். சிறப்பு சலுகையான அப்பா நித்திய நெருப்பிலிருந்து நாங்கள் காப்பாற்றப்படுகிறோம். மீட்பின் சிறப்பு அடையாளமாக, ஆபத்தில் காக்கும் கேடகமாக, அமைதி மற்றும் பாதுகாப்புக்கென சிறப்பாக வழங்கப்படும் உறுதியாக இதோ இந்த உத்திரியத்தை நாங்கள் அணிந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, சாத்தானுக்கும் எங்களுக்கும் இடையே உள்ள உறவை இந்த உத்திரியத்தை அணிந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் துண்டிக்கப்பட்டு எங்களை எல்லா விதமான உலகத்திற்குரியவைகளிலிருந்தும் சத்துருவானவனுக்குரிய கோட்டைகளிலிருந்தும் எதிரி எங்களுக்கு எதிராய் திட்டமிடுகிற எல்லா திட்டங்களிலிருந்தும் சூழ்ச்சிகளிலிருந்தும் தந்திரங்களிலிருந்தும் அன்னை மரியாள் எங்களை தெய்வத்தாய் ஒரு தாய்க்குரிய அன்போடு எங்களை பாதுகாப்பதற்காக, எங்களை மீட்டுக் கொடுப்பதற்காக திருக்குமாரிடம் எங்களுக்காக பரிந்து பேசி சத்துருவானவனை கூழியின் தலையை தன்னுடைய காலாலே நசுக்கி ஏதோ எங்களுக்கு கொடுக்கிற விடுதலைக்காக, எங்களுக்கு தருகிற பாதுகாப்புக்காக அப்பா நாங்கள் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். அன்னை மரியாள் மூலம் நாங்கள் பெற்றிருக்கிற எங்கள் தாய் திருச்சபை, எங்கள் குடும்பம், எங்களுடைய பங்கு ஒரு சிறுச்சபையாக நாங்கள் பெற்றிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா, இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அன்னை மரியாளுடைய பாதுகாப்புக்காக, அவர்கள் மூலமாக நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி இந்த உத்திரியத்தை அணிவதன் மூலமாக நாங்கள் எத்தனையோ பாதுகாப்பு, எத்தனையோ பராமரிப்பு அன்னை மரியாளிடமிருந்து பெற்றுக்கொண்டிருக்கிறோமே. நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஒரு கத்தோலிக்கருக்கு எங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு விலையுயர்ந்த சொத்து இது எங்களுடைய தாய் கன்னி மரியாள். அவர்களுடைய பாதுகாப்பு, பரிந்துரை, அவர்கள் எங்களுக்காக ஒரு ஒரு நொடியும் பரிந்துரைக்கிற அந்த பரிந்துரையின் மன்றாட்டு இதோ எங்களை ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து அன்னை மரியாளுடைய மாசற்ற திரு இருதயத்துக்குள்ள எங்களை மூடி மறைத்து உலகத்திற்குரிய எல்லா ஆபத்துக்களுக்கும் விபத்துக்களுக்கும் எல்லா சாத்தான் விரிக்கிற வலைக்கும் கண்ணிக்கும் அன்னை மரியாள் எங்களை பாதுகாத்து வருகிறார்கள். நன்றியோடு தாய் திருச்சபையோடு இணைந்து, தாய் மரியாளோடு இணைந்து, விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து, மறைசாட்சிகள் வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து அப்பா நாங்கள் ஒரு மனதாய் உம்மை ஆராதிக்கிறோம், அன்பு செய்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் அவர்கள் பெற்றிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. இது உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நீர் பேசும் தெய்வம் என்பதை அப்பா இதோ மோசேயோடு கூட மோசேயோடு கூட நீர் தீ பிழம்பில் முட்புதரில் நீர் பேசினீர் ஆண்டவரே. அப்பா, முட்புதர் தீந்து போகாமல் இருந்த அந்த மாபெரும் காட்சியை பார்ப்பதற்காக நான் அப்பம் அப்பக்கமாக செல்வேன் என்று சொல்லி மோசே இதோ உம்மை அணுகி வருவதை கண்ட பொழுது மோசே மோசே என்று சொல்லி முட்புதரின் நடுவில் நீர் அவரோடு கூட பேசுகின்றேன். இதோ நான் என்று அவர் சொல்ல அணுகி வராதே, உன் பாதங்கள் இந்த மிதியடிகளை அகற்றிவிடு, ஏனெனில் நீ நின்று கொண்டிருக்கிற இந்த இடம் புனிதமான நிலம் என்று சொல்லி உங்கள் மூதாதையருடைய கடவுள் ஆபிரகாமின் கடவுள் ஈசாக்கின் கடவுள் யாக்கோபின் கடவுள் நானே என்று சொல்லி அப்பா நீர் முகமுகமாய் முகமுகமாய் மோசேயோடு பேசினீர் ஆண்டவரே. என் மக்களுடைய அழுகுரல் என்னை எட்டியுள்ளது. இதோ எகிப்தியர் நடுவில் அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா பாடுகளையும் கொடுமைகளையும் அவர்கள் எகிப்தியர்கள் அவர்களுக்கு இழைக்கிற கொடுமைகளையும் நான் கண்டிருக்கிறேன். இப்போதே போ, என் மக்களை இஸ்ராயேல் இனத்தவரை எகிப்திலிருந்து நடத்தி செல்வதற்காக நான் உன்னை பார்வோனிடம் அனுப்புகிறேன் என்று சொல்லி அப்பா திக்கு வாயனான மோசேவை, ஓ ஒன்றுக்கும் உதவாத மோசேயை நீர் அழைத்தீரேப்பா, நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை நடத்துவேன் என்று சொல்லி, நானே உன்னை அனுப்பினேன் என்பதற்கு அடையாளத்தை தருவேன் என்று சொல்லி அப்பா நீ மோசேயை அனுப்பினீரே, மோசேயோடு கூட உடனிருந்தீரே, பாலைவன பாதையில வழி நடத்தினீரே. அப்பா மோசேயை ஒரு நாளும் கைவிடாமல் மோசேவை போல ஒரு சாந்தமிகு மனிதன் ஒருவனும் இல்லை என்று சொல்லி அப்பா மோசேக்கு உம்முடைய பார்வையில இரக்கம் காட்டி என் சமூகம் உனக்கு முன்பதாக செல்லும் என்று வாக்குத்தத்தம் கொடுத்து அப்பா அந்த பாலைவன பாதையில ஆறு லட்சம் இஸ்ராயேல் ஜனங்களை அவர் வழிநடத்தும்படி அப்பா இரவிலும் பகலிலும் மேக ஸ்தம்பமாகவும் அக்னி ஸ்தம்பமாகவும் உடனிருந்தீரே, உம்முடைய பாதுகாப்பை கொடுத்தீரே. அப்பா கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி அப்பா மோசேயோடு ஏற்படுத்தி கொண்ட மோசேயோடு நீர் ஏற்படுத்தி கொண்ட அந்த உடன்படிக்கை நிமித்தமாக இஸ்ராயேல் மக்கள் பாவம் செய்து உம்மை விட்டு விலகி சென்ற பொழுதும் உமக்கு எதிராக எழுந்த பொழுதும் உம்முடைய வார்த்தைக்கு விரோதமாக நடந்த பொழுதும் அவர்களை விட்டு கொடுக்காமல் மோசே ஏறெடுத்த மன்றாட்டி நிமித்தமாக மோசே நிமித்தமாக அப்பா இஸ்ரேல் மக்களுக்கு நீர் இரக்கம் பாராட்டினீரே. அவர்களோடு ஏற்படுத்தி கொண்ட அந்த உடன்படிக்கைக்கு உண்மையுள்ளவராக உம்முடைய சட்டத்தை அவருடைய உள்ளத்துல எழுதி நான் உங்களுக்கு கடவுளாக இருப்பேன், நீங்கள் எனக்கு மக்களாக இருப்பீர்கள் என்ற அந்த உடன்படிக்கைக்கு உண்மையுள்ளவராக இறுதி வரைக்கும் நீர் வழி நடத்தினீரே. அப்பா மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி யோசுவாவை நடத்தினீரே. அப்படியாக ஐயா நீர் இரக்கம் உள்ளவர், நீர் உண்மையுள்ளவர், நீர் வாக்குத்தத்தத்தில் அப்பா உண்மையுள்ளவர் என்பதை நாங்கள் உணரும்படி இந்த நாளிலும் எங்களோடு கூட இருக்கிறபடினால நாங்கள் உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் அப்பா. அப்பா இன்றைய நாளில் எங்களையும் கூட உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் இருப்பது போல எங்களை தருகிறோம் ஆண்டவரே. மோசே தன்னை உம்முடைய திருவுளத்திற்கு ஒப்பு கொடுத்தது போல எங்களை முழுவதுமாய் கூட உம்முடைய திருவுளத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா நீரே எங்களை பொறுப்பெடுத்து எங்களுக்காக நியமித்திருக்கிற ஓட்டத்தை நாங்கள் ஓடி முடிக்க தேவையான பரலோக வல்லமையினால் எங்களை இடைகட்டும்படி இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பாடுகளோடு போராட்டங்களோடு நிந்தைகளோடு அவமானங்களோடு கவலைகளோடு கண்ணீரோடு எல்லா விதமான சொல்ல முடியாத ஆழ்மனதில் மறைந்திருக்கிற ஒளிந்திருக்கிற போராட்டங்களோடு எல்லா பாவக்கட்டுகள் சாவக்கட்டுகள் மரணக்கட்டுகள் குடும்பத்தினுடைய வளர்ச்சியை தடை பண்ணுகிற பொருளாதாரத்தை தடை பண்ணுகிற ஆவிக்குரிய வாழ்க்கை தடை பண்ணுகிற ஏதோ ஒரு வகையில உம்முடைய பரிசுத்தத்தை அனுபவிக்க முடியாதபடி உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலை உணர்ந்து கொள்ள முடியாதபடி தடையாய் எழும்பி நிற்கிற எல்லா பார்வோனின் படைகள் எல்லா அம்மோனிய மோவாபிய படைகள் எங்களுக்கு எதிராக எழும்பி நிற்கிற எங்களுக்கு எதிராய் அம்புகளை வீசுகின்ற எல்லா பெலிஸ்திய படைகள், எல்லா மீதியானிய படைகள், எல்லா கோலியாத்தின் படைகள் ஒன்றுமில்லாமல் ஆகும்படி, நிர்மூலமாக்கப்படும்படி அப்பா எங்களை முழுவதுமாய் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய அக்கினி கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தை என்னும் வல்லமையான கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்து ஒரு ஒரு நாளும் எனக்காக, குடும்பத்திற்காக, குடும்ப சமாதானத்திற்காக, பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக, படிப்புக்காக, வேலை வாய்ப்பிற்காக, திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று ஜெப உதவி கேட்டிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. பரலோகம் திறக்கப்படுவதாக, உம்முடைய பரிசுத்த வல்லமை ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக, எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக, உமோடு கூட நடக்கக்கூடிய பாக்கியம் ஒரு ஒரு பிள்ளைகளுக்கும் உண்டாவதாக. உம்முடைய திருவுளத்தை அறிந்து அந்த திருவுளத்தை நிறைவேற்றக்கூடிய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் தொடர்ந்து ஒரு ஒரு மகனையும் மகளையும் வழிநடத்துவதாக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஒவ்வொருவருடைய இருதயத்தின் மன்றாட்டுகளும் பரலோகத்தை நோக்கி எட்டுவதாக. ஆசீர்வாதத்தை தடை பண்ணி கொண்டிருக்கிற எல்லா பொல்லாத பிசாசுகளும் அப்பா நிர்மூலமாக்கப்படுவதாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், அப்பா பல்வேறு வழிகளில் பயணத்தை மேற்கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்முடைய பாதுகாப்பை உடனிருப்பை பெற்றுக்கொள்வார்களாக. தூதர்கள் சூழ்ந்து நின்று பாதுகாத்துக் கொள்வார்களாக. யோபுவையும் யோபுனுடைய வீட்டாரையும் நீர் வேலியடைத்து பாதுகாத்தது போல ஐயா அந்த இரவு நேரம் முழுவதும் எங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் எங்களுக்கு எதிராக எழும்பி நிற்கிறவர்களையும் இரத்த கோட்டைக்குள்ள, அக்கினி கோட்டைக்குள்ள, வார்த்தை என்னும் வல்லமையான கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிட்டு பாதுகாத்துக் கொள்வீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலோடு புதிய பலனோடு தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழி நடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமை தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.